அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 27.4.2024 சனிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம், அங்க லட்சணம். முதலில் தோன்றிய ஒரு ஜோதிட கலை என்று சொன்னேன். அது எவ்வளவு தூரம் உண்மை இருக்கும் என்பதற்கு முதலிலேயே ஒரு சரித்திர சான்றையும் நேற்று சொல்லப்பட்டது. இப்பொழுது தலை, அதற்கு அடுத்தாற்போல் நெற்றி புருவம், அதற்கு அடுத்தாற்போல் கண்கள் என்று வரிசையாக வரும். தலை இரண்டு வகைப்படும். தலை கூம்பிய மற்றும் படர்ந்த இரண்டு தலைகள். அதாவது நெற்றியின் முதல் முனைப்பாகத்திலிருந்து பிடரி வரை பெரிதாக இல்லாமல் சிறிதாக இருந்தால் கூம்பிய தலையை அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். நீளமாக இருந்தால் ஏதோ இன்னொரு ஒரு பொருளை இணைத்தது போல் இருந்தால் அது படர்ந்த தலை. இந்த இரண்டு தலைகள் தான் பிரதானமாக சொல்லப்படுகிறது. கூம்பிய தலை, அவருக்கு கவலை இல்லை, ஒரு லட்சிய நோக்கு இல்லை, உடம்பில் நோயும் இல்லை, சந்தோஷமாகவே வாழ்வார். அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் மூல காரணம். எந்த ஒரு பெரும் முயற்சியும் அவர் எடுக்க மாட்டார். தன்னை உயர்த்தி கொள்ள எந்த ஒரு பிரயத்தனமும் செய்ய மாட்டார். சாதனை புரிய வேண்டும் என்ற ஒரு ஆவல் கொஞ்சம் கூட கிடையாது. ஆனால் நல்லவர். எப்படி நல்லவர்? கெடுதல் செய்ய முடியாதவர், தெரியாதவர். அந்த வகையில் அவர் நல்லவர். ஏமாற்ற மாட்டார், ஏமாந்து போவார். சரி, படர்ந்த தலை, சாதனைகள் புரியும் தலை. அவர்கள் புரிவார்கள். புது புது விஷயங்களை கண்டுபிடித்து இந்த உலகை தன் பக்கம் திரும்ப வைத்து பார்க்க வைக்கின்றார்களே, அதெல்லாம் இவர்கள்தான். பல சாதனைகளை புரிவார்கள், எல்லா துறைகளிலும் புரிவார்கள்.
அதாவது இந்த கூம்பிய தலையில் ஓரளவு வைக்கப்பட்டது பொருள். பொருள் என்றால் அறிவு. படர்ந்த தலையில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அந்த அளவு பொருள் திணிக்கப்பட்டது. நீங்கள் நல்ல அறிவாளி, விஞ்ஞானி, ஒரு கலையில் சிறந்தவர்கள், இப்படி பலரையும் பாருங்கள். இந்த விஷயத்தை கண்டுகொள்ள நேராக பார்க்கக்கூடாது, பக்கவாட்டிலிருந்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நன்றாக தெரியும். தலை சற்று படர்ந்து இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் சாதனை புரிகின்ற நபர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நோய் உண்டு, தூக்கம் குறைவு, பகை இருக்கும், அதெல்லாம் இருக்கும். இது இருந்தால் இது இருக்கத்தான் செய்யும். கூம்பிய தலை அறிவுக்கு பிரதானமே கொடுக்காத தலை. ஒரு லட்சியம் இல்லை, ஒரு உயர்வை நோக்கி ஒரு வெறி இல்லை, எந்த விதமான கெட்ட செயல்களிலும் ஈடுபட மாட்டார்கள், நிம்மதியாக வாழ்வார்கள். அவர்கள் வரைக்கும் இந்த இரண்டு தலைகள் உண்டு. நண்பர்களே, இந்த சாமுத்திரிகா லட்சத்தில் முதல் பாடமாக தலையை பற்றி பார்த்தோம். இனி அடுத்தடுத்து விறுவிறுப்பான பகுதிகள் வர இருக்கின்றன. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, புதுமையாக செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று ஒரு சில அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்கனவே கிட்டியதால் நீங்கள் நினைத்து கொண்டு இன்றும் அதேபோல் செய்தீர்கள். ஆனால் நஷ்டப்படுவீர்கள், நஷ்டப்பட்டீர்கள். இன்று நீங்கள் காட்டும் புதிய வழி கை கொடுக்காது, கவனம். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நல்ல மதிப்பினை பெறுவீர்கள். இன்று உங்கள் பேச்சையும் உங்கள் நடவடிக்கையையும் பார்க்கும் எவரும் உங்களுக்கு சூட்டும் ஒரு பெயர் ஜென்டில்மேன்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வந்துவிட்ட ஒரு பெரிய தொந்தரவை புத்திசாலித்தனமாக நீக்குகின்றீர்கள். உங்களை சார்ந்தவர்கள், உறவுகள், குடும்பத்தார் என்ன செய்ய போகின்றோமோ என்று கையை பிசைந்து கொண்டு நிற்க சாமர்த்தியமாக அதை நீங்கள் அகற்றுகின்றீர்கள். கடகராசி அன்பர்களே, இதை செய்தால் நல்லது, நல்ல பெயர் கிடைக்கும் என்று எண்ணி ஒரு செயலை செய்து சற்று கஷ்டப்படுவதாக காட்டுகிறது. உங்கள் கணிப்பு தவறும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் திறமையை காட்டி பணம் மற்றும் மதிப்பினை பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் ஈடுபடும் வேளையில் கடுமையான முயற்சியை தொடர்ந்து காட்டி நல்லதோர் வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் மதிப்பு உயர்கிறது. இந்த மதிப்பு உயர்வது உங்களது பேச்சால் உயர்கிறது. பேச்சு எப்படி இருக்கிறது? கண்ணியமாக நல்லதை சொல்லும் ஒரு பேச்சு, எந்த காலத்துக்கும் பொருத்தமான ஒரு பேச்சு. இந்த பேச்சால் இன்று உங்கள் நிலை உயரும். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம்.
தனுசு ராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்காக, நாளைய தினம் இந்த உறவால் நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைக்காக இன்றைய தினம் சில வெற்றிகரமான செயல்களை செய்து முடிப்பீர்கள் வெற்றிகரமாக. மகர ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. உங்களது கஷ்டமும் கஷ்டத்திலும் மாறா நற்குணமும் இந்த அதிகப்படியான லாபத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, தேர்ந்தெடுத்து வெற்றிகரமான வழியை தேர்ந்தெடுத்து அந்த வழியில் சில கஷ்டங்கள் இருப்பதையும் அறிந்து இருப்பினும் எடுத்து அதன் வழி செயல்பட்டு நல்ல லாபத்தை பெறுவீர்கள். உங்களது புத்திசாலித்தனம் சுற்றி இருப்பவர்களால் இன்று புகழப்படும். மீனராசி அன்பர்களே, யாருமே குறை சொல்ல முடியாத நற்காரியங்களை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். எப்போதுமே ஒரு வேலையை பலர் ஆதரித்தாலும் ஒரு சிலர் எதிர்ப்பார்கள். ஆனால் இன்று நீங்கள் செய்ய இருக்கும் நற்காரியத்தை யாருமே எதிர்க்க மாட்டார்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.